வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சிபிஐ விசாரணைக்கு ஆஜராக டெல்லி போன விஜய் சென்னை ஏர்போர்ட்டில் ரசிகர்களை பார்த்து செய்த காரியம். சென்னை கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் விசாரணைக்காக விஜய் டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். நாளை விசாரணை நடைபெற உள்ளது நிலையில் ஒரு நாள் முன்பே டெல்லிக்கு விஜய் புறப்பட்டு சென்றார். சென்னை விமான நிலையத்தில் விஜயை பார்த்த ரசிகர்கள் உற்சாகமடைந்தனர். அப்போது விஜய் கொடுத்த ரியாக்ஷன் சமூக வலைதளங்களில் அவரது ரசிகர்களால் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த வழக்கின் விசாரணைக்காக கடந்த திங்கட்கிழமை விஜய் சிபிஐ முன் ஆஜரானார். விஜயிடம் சுமார் ஏழு மணி நேரம் சிபிஐ அதிகாரிகள் கிடுக்குப்பிடி கேள்விகளை எழுப்பி விசாரணை மேற்கொண்டனர். உடனடியாக சென்னை திரும்பியது ஏன்? கரூர் கூட்டத்திற்கு தாமதமாக வந்தது ஏன்? நெரிசல் ஏற்பட்ட பிறகு உடனடியாக சென்னை திரும்பியது ஏன் என பல்வேறு கேள்விகளை முன்வைத்த சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். ஜனவரி பன்னெண்டாம் தேதி விஜயிடம் சிபிஐ விசாரணை நடத்திய நிலையில் அதற்கு மறுநாளும் விசாரணை நடத்தப்படும் என சொல்லப்பட்டது. எனினும் விஜய் தரப்பில் பொங்கல் விடுமுறை கொண்டாட்டங்கள் காரணமாக பல்வேறு நாளில் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகுவதாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது சிபிஐ தரப்பில் நிச்சயம் ஒரு நாள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனையுடன் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ரசிகர்களை பார்த்து விஜய் செய்த செயல். இதையடுத்து கரண் கடந்த பதிமூன்றாம் தேதி விஜய் சென்னை திரும்பினார். அன்றைய நாளில் மாலை ஏழு மணி அளவில் மீண்டும் சிபிஐ தரப்பில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அன்று தே விஜய் விசா விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்பிக்கப்பட்டது. இதனை தவெகவினரும் உறுதி செய்தனர். இந்த நிலையில் சிபிஐ சம்மனை ஏற்று விஜய் விசாரணைக்கு ஆஜராகுவதற்காக இன்று மாலையிலேயே விஜய் டெல்லி புறப்பட்டு சென்றார். தனி விமானத்தில் டெல்லி சென்ற விஜய் பிற்பகல் ஐந்து முப்பது மணி அளவில் டெல்லி சென்று அடைந்தார். முன்னதாக சென்னை விமான நிலையில் வந்த விஜய் அங்கு திரண்ட ரசிகர்களை பார்த்து ஹார்ட்டின் சிம்பலை கழட்டிவிட்டு கடந்த முறை சிபிஐ முன் ஆஜராக வேண்டும் என கருப்பு சட்டை அணிந்து சென்றார். ஆனால் இன்று வெள்ளை சட்டை அணிந்தபடி விஜய் டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். காவல் அதிகாரிகளிடம் விசாரணை. விஜயிடம் கடந்த பன்னெண்டாம் தேதி சிபிஐ விசாரணைக்கு நடத்திய போது தமிழக காவல்துறை அதிகாரி டேவிட்சன் தேவாசிரம், ஐஜி நிர்மல்குமார் ஜோஷி உள்ளிட்டோரும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அதேபோல கரூரில் உள்ள சிபிஐ முகாம் அலுவலகத்தில் விஜய் பிரச்சாரத்தின் போது பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் விசாரணை நடத்திய போது இப்படி ஒரு ஒரு நாள் இவ்வாறு இருவேறு இடங்களில் சிபிஐ அதிரடியாக விசாரணை நடத்தினர். எனவே நாளை விஜயிடம் விசாரணை நடைபெறும் போது காவல்துறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. விஜய் இன்று இரவு டெல்லியில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்க உள்ளார்.
பாதுகாப்பு தீவிரமாக்கப்பட்டுள்ளது. நாளை காலை தங்கியிருக்கும் ஹோட்டலில் இருந்து சிபிஐ அலுவலகத்திற்கு விஜய் விசாரணைக்கு செல்ல உள்ளார். விஜய் வருகையொட்டி அங்கு தங்கியிருக்கும் ஹோட்டல் மற்றும் நாளை அவர் செல்லும் பாதையில் பாதுகாப்பை தீவிரப்படுத்த டெல்லி காவல்துறை முடிவு செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனல் இணைந்திருங்கள். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.